பாலாவும் கண்மணியும் சென்னையின் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் ஒரு நவீன தம்பதி. இருவருக்கும் நல்ல சம்பளம். மாதம் பிறந்தால் வங்கிக் கணக்கில் பணம் நிறையும். ஆனால் மாதக் கடைசி வருவதற்குள் வங்கிக் கணக்கு மட்டுமல்ல, அவர்களின் பர்சும் காலியாகிவிடும். சம்பள நாளில் சந்தோஷமும் மாதக் கடைசியில் சங்கடமும். அவர்களின் வாழ்க்கை முறை பார்ப்பதற்கு மிகவும் வண்ணமயமாக இருக்கும். பாலாவுக்கு புதிதாக வரும் ஒவ்வொரு கேஜெட்டையும் பைக்கையும் வாங்குவதில் அலாதி பிரியம். கண்மணிக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கில் லேட்டஸ்ட் டிசைன் உடைகள் வாங்குவதிலும் வார இறுதியில் விலை உயர்ந்த ரெஸ்டாரண்ட்களில் சாப்பிட்டு அதை சோஷியல் மீடியாவில் பதிவிடுவதிலும் அத்தனை ஆர்வம். ஒருவர் செலவு செய்வதை மற்றவர் ஒருபோதும் தட்டி கேட்டதில்லை. நீ கஷ்டப்பட்டு உழைக்கிறாய், உனக்கு இது தேவைதான் என்று ஒருவருக்கொருவர் தங்கள் செலவுகளை நியாயப்படுத்திக் கொள்வார்கள். இஎம்ஐகளில் வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருந்தது. சம்பளம் வந்த மகிழ்ச்சி அடுத்த நாளை இஎம்ஐ மற்றும் கிரெடிட் கார்டு பில்லுகளை கட்டும்போது காணாமல் போய்விடும். அவர்களின் உரையாடல்களே இப்படிதான் இருக்கும். கண்மணி, இந்த மாசம் போன் இஎம்ஐ, பைக் இஎம்ஐ, வீட்டு வாடகை எல்லாம் போனதும் கையில ஒண்ணுமே இல்ல. ஆமாங்க பாலா, எனக்கும் கிரெடிட் கார்டு பில் கட்டவே பாதி சம்பளம் போயிடுச்சு. அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதற்கு காரணம் தங்கள் கட்டுப்பாடற்ற செலவுகள்தான் என்பதை அவர்கள் முழுமையாக உணரவில்லை. உரைத்த உண்மை. ஒரு நாள் இரவு பாலாவின் அப்பாவிற்கு திடீரென்று நெஞ்சுவலி ஏற்பட்டது. உடனடியாக அவரை ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அட்மிஷன் கட்டணமாக ஒரு லட்சம் ரூபாய் கட்டச் சொன்னார்கள். பாலாவும் கண்மணியும் அதிர்ந்து போனார்கள். அவர்களின் எந்த வங்கி கணக்கிலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் இல்லை. கிரெடிட் கார்டுகளின் லிமிட் ஏற்கனவே தீர்ந்து போயிருந்தது. நண்பர்களிடம் கடன் கேட்டும் அவ்வளவு பெரிய தொகையை உடனடியாக கிடைக்கவில்லை. கடைசி முயற்சியாக கண்மணி தன் திருமணத்தின் போது வாங்கிய ஒரு சிறிய நெக்லஸை அடகு வைத்து அந்த பணத்தை கட்டி தன் மாமனாரை சேர்த்தாள். அன்று இரவு மருத்துவமனை வராண்டாவில் அமர்ந்திருந்த போதுதான் அந்த உண்மை சுத்தியலால் அடித்தது போல அவர்கள் இருவரிற்கும் உரைத்தது. கண்மணி கண்ணீருடன் சொன்னாள், பாலா, நம்ம ரெண்டு பேரும் மாசம் லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறோம். ஆனா ஒரு அவசரத்துக்கு எடுக்க நம்ம கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கூட இல்ல. நம்ம வாங்கின அத்தனை பொருளும் போன அத்தனை ஹோட்டலும் இப்போ நமக்கு உதவுதா? நம்ம வாழ்க்கை முறையில ஏதோ பெரிய தப்பு இருக்கு. அந்த நொடி அவர்களின் வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமைந்தது. அடுத்த நாள் முதல் அவர்களின் வாழ்க்கை மாறியது. இருவரும் ஒன்றாக அமர்ந்து ஒரு நோட்டில் தங்கள் வரவு செலவுகளை விலாவாரியாக எழுதினார்கள். எதெல்லாம் தேவை, எதெல்லாம் ஆசை என்று பிரித்தார்கள். அவர்களின் முதல் வேலை அத்தனை கிரெடிட் கார்டுகளையும் ஸ்டாப் பண்ண வேண்டியதுதான்.
வார இறுதியில் ஹோட்டலில் சாப்பிடுவதை மாதத்திற்கு ஒரு முறை என மாற்றிக்கொண்டார்கள். ஆன்லைன் ஷாப்பிங் செயலிகளை அலைபேசியிலிருந்து நீக்கினார்கள். இருவரும் சேர்ந்து தங்கள் சம்பளத்தில் முப்பது சதவீதம் வந்தவுடனே ஒரு ரெக்கரிங் டெபாசிட், அதாவது ஆர்டி மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி க்கு செல்வை வகையில் மாற்றினார்கள். தேவையில்லாத செலவுகளை குறைத்து பணத்தில் தங்கள் கடன்களை ஒவ்வொன்றாக அடைக்க ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்தில் இது மிகவும் கடினமாக இருந்தது. நண்பர்கள் கேலி செய்தார்கள். ஆனால் பாலாவும் கண்மணியும் தங்கள் முடிவில் உறுதியாக இருந்தார்கள். அவர்களின் நோக்கம் ஒன்றாக இருந்ததால் அந்த கடினமான பாதையும் அவர்களுக்கு எளிதாக தெரிந்தது. சேமிப்பின் இனிப்பும் பன்மடங்கு உயர்ந்த வாழ்க்கையும். இரண்டு வருடங்கள் கடந்தன. அன்று மருத்துவமனை வாசலில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு திண்டாடிய தம்பதியிடம் இன்று சில லட்சங்கள் அவசர கால நிதியாக வங்கியில் இருந்தது. கடன்கள் அனைத்தும் அடைக்கப்பட்டு மனம் நிம்மதியாக இருந்தது. அதற்கு அடுத்த சில வருடங்களில் அவர்களின் சிறிய எஸ்ஐபி முதலீடுகள் கூட்டு வட்டியின் பல வருடங்களில் ஒரு பெரிய தொகையாக வளர்ந்திருந்தது. அந்த பணத்தை கொண்டு அவர்கள் ஒரு வீடு வாங்குவதற்கான முன்பணத்தை செலுத்தினார்கள். அன்று அடகு வைத்த கண்மணியின் நகையை மீட்டது மட்டுமல்லாமல் அவருக்காக ஒரு புதிய நகையையும் இபாலாவால் வாங்க முடிந்தது. அவர்களின் வாழ்க்கை தரம் இப்போது குறையவில்லை, ஆனால் அர்த்தமிக்க வகையில் உயர்ந்தது. இன்று அவர்கள் வாங்கிய சொந்த வீட்டின் பால்கனியில் நின்று தங்கள் மகனின் சிரிப்பை பார்த்து கொண்டு பாலாவும் கண்மணியும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைக்கு முழிந்தார்கள். அந்த புன்னகையில் ஆடர் நட்சத்திர செலவுகள் தந்த தற்காலிக மகிழ்ச்சி இல்லை. ஒன்றாக சிந்தித்து கட்டுப்பாட்டுடன் உழைத்து ஒரு அழகான வாழ்க்கையை சேர்த்து கட்டிய ஆழ்ந்த நிரந்தரமான நிம்மதி இருந்தது. கதையின் நீதி: சம்பாதிப்பது மட்டும் புத்திசாலித்தனம் அல்ல, அதை சரியாக திட்டமிட்டு சேமிப்பதே உண்மையான புத்திசாலித்தனம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் நிதி சார்ந்த முடிவுகளே அவர்களின் எதிர்காலத்தை பன்மடங்கு உயர்த்த மிகச்சிறந்த மூலதனம்.